அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகைகள் பற்றிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை கோரைக்கிழங்கு. இந்த கோரைக்கிழங்குல இதோட வேர்க்கிழங்கு தான் மருத்துவத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இந்த கோரைக்கிழங்குக்கு ஏன் கோரைக்கிழங்கு அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுன்னு சித்த மருத்துவர்கள் கூறுற காரணத்தை பார்க்கலாம். இந்த கிழங்கு பார்க்குறதுக்கு ஒரு விரும்பத்தகாத ஒரு இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கனால, அதாவது கோரமாக இருக்கனால இது கோரா கிழங்குன்னு சொல்லி அது கோரைக்கிழங்குன்னு மருவி வந்தா சொல்லப்படுது. கிராமப்புறங்களில் இந்த கோரைக்கிழங்கை முத்த காசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முத்து ஒரு சின்ன காசு அளவில் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இதோட வேர்க்கிழங்கு இருக்கனால இதை முத்த காசுன்னு சொல்கிறாங்க. இந்த கோரைக்கிழங்கை எப்படி நம்ம மருத்துவத்தில் யூஸ் பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம். கழிச்சல் என்கிற டயரி ஆகிறப்போ இந்த கோரைக்கிழங்கு கூட ஒரு சிறு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த கழிச்சல் குணமாகும். குதிகால் வாதம் என்று சொல்லக்கூடிய கால்கேனியஸ் ஸ்பர் கண்டிஷனில் இந்த கோரைக்கிழங்கை ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு நம்ம வெந்நீரில் சாப்பிட்டு வரலாம். காசநோய் என்று சொல்கிற டிபி இருக்கவங்க இந்த கோரைக்கிழங்கை ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு டெய்லியும் சாப்பிட்டு வரனால அந்த காசநோயில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை குறைக்கலாம். மேலும் குன்மம் என்று சொல்லக்கூடிய கேஸ்ட்ரிக் அல்சர் கண்டிஷன்லையும் வாந்தி இருக்கப்பவும் இந்த கோரைக்கிழங்கை கஷாயமாக வச்சு குடிச்சு வந்தால் அது சரியாகும். ஜுரம் என்கின்ற ஃபீவர் கண்டிஷனில் கோரைக்கிழங்கு கூட திரிபலா சூரணம், வேப்ப இலை மற்றும் திராட்சையை சேர்த்து கஷாயமாக வச்சு குடிச்சு வந்தாலும் இது சரியாகும். இவ்வளோ நேரம் இந்த கோரைக்கிழங்கை எப்படி நம்ம உள்ளுக்கு சாப்பிடலான்னு பார்த்தோம். இப்போ இந்த கோரைக்கிழங்கை எப்படி நம்ம வெளிப்பிரயோகமாக யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். உடலில் உண்டாகக்கூடிய வியர்வை நாற்றம், பேட் ஓடர் நீங்க இந்த கோரைக்கிழங்கை பச்சையாக அரைச்சு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த பச்சை கிழங்கை நம்ம தேள் கடிவாயில் உண்டாகக்கூடிய வலிக்கும் எரிச்சலும் நீங்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். மேலும் சரும பிரச்சனை நீக்கி அது வராமல் தடுக்கிற நலுங்கு மாவுல இது ஒரு முக்கிய மூலப்பொருளாக சேர்க்கப்படுது. மேலும் அதே மாதிரி இந்த கோரைக்கிழங்கு கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர் போன்ற சித்த மருந்துகளில் முக்கிய மூலப்பொருளாக சேர்க்கப்படுது. மேலும் இந்த கோரைக்கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் பவுடர் ஃபார்மேட்டில் கிடைக்குது. அதை சித்த மருத்துவர்களின் ஆலோசனை பேரில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். மேலும் பல்வேறு மூலிகை பற்றிய மருத்துவ தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.